வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம அடுப்பில்லாத ஆயில் இல்லாத ஹெல்த்தியான சமையல் சமைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க, முதல்ல நம்ம பரங்கிக்காய் இனிப்பு பச்சடி செஞ்சுக்கிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு பரங்கிக்காய் இனிப்பு பச்சடி செஞ்சுக்கிடுவோம். அதுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். பரங்கிக்காயை இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுருக்க வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதுக்கு வெல்லம் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ வெல்லத்தை போட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூவையும் போட்டுக்கிடுவோம். பாருங்க, இப்போ இனிப்பு பரங்கிக்காய் திருவள் பச்சடி. பரங்கிக்காய் இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுருக்கேன். இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். வாழைக்காயை இந்த மாதிரி நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம வாழைக்காய் வாழைக்காயை இந்த மாதிரி நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வாழைக்காயை பொரியல் பண்ணிக்கிடுவோம். வாழைக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நல்லா டேஸ்டான பொரியலை செய்ய போகிறோம். கடுகு போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கல்லுப்பை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கிறோமோ. வாழைக்காய் ரொம்ப நேரம் ஊறினதுனால உப்பில் சேர்த்தோன்னா நல்லா வெந்து வருது பாருங்கள். இப்போ இதோட தேங்காய் சேர்த்துக்கிடுவோம். காரத்துக்காக குடமிளகாய் சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, சுவையான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிருச்சு. பாருங்க, சுவையான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிருச்சு. அதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அவலை தாளிச்சுக்குவோம். அவலை இந்த மாதிரி இந்த மாதிரி ஊற வச்சு பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அவளையும் தாளிச்சுக்கிறோம்.
இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அவல் அப்படியே மணக்குதுங்க கருவேப்பிலையெல்லாம் கலந்த உடனே. இப்போ இதோட கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அது எவ்வளோ சுவையாக இருக்குன்னு மட்டும் சாப்பிட்டு சொல்லுங்கள். இப்போ குடமிளகா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு உடம்புக்கு ரொம்ப சத்துங்கிறதுனால மாதுளம்பழமும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பருப்பு கீரையை நல்லா பொரிச்சுக்கிருவோம். பாருங்கள், பருப்பு கீரை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ பருப்பு கீரையை பட நல்லா பொரிச்சுக்கிருவோம். இப்போ கல் உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தேங்காய் பூவும் சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் சேர்த்துருக்கேன், குடமிளகா சேர்த்துருக்கேன், கல் உப்பு சேர்த்துருக்கேன், தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். பாருங்க, அடுப்பில்லாத எண்ணெய் இல்லாத ஹெல்த்தியான சமையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கேரட்டு, வெங்காயம், தேங்காய், மாதுளம்பழம் எல்லாம் சேர்த்து ஒரு தா தாளித்த அவல் தாளித்த அவல், பரங்கிக்காய் பச்சடி, பருப்புக்கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல், நல்லா ஹெல்த்தியான ஆரோக்கிய சமையல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.